கிருஷ்ணகிரி பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ள காலபைரவ திருக்கோவிலின் மண்டல அபிஷேக நிறைவு நாளினை முன்னிட்டு நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு பால்குடம் எடுத்தும் என்ற பெண்களுக்கு மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பூஜை பொருட்கள் வழங்கிய நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுக்குறிக்கி பெரிய ஏரிக்கரையில் நூத்தி ஏழு கிராம மக்களின் குலதெய்வமாக விளங்கும் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீகால பைரவ திருக்கோவில் அமைந்துள்ளது இந்த கோவிலின் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து மண்டல அபிஷேகம் நடைபெற்று வந்தது இந்த பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி தர்மராஜா திருக்கோவிலில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது மத நல்லிணக்கத்தினை போற்றும் விதமாக பூஜை பொருட்களை நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் வழங்கி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார் தர்மராஜா திருக்கோவிலில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலமானது காந்தி சாலை நேதாஜி சாலை குப்பம் சாலை வழியாக சென்று ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீகால பைரவர் திருக்கோவிலில் வந்தடைந்தது கோவில் கருவறையில் அமைந்துள்ள ஸ்ரீகால பைரவர் சுவாமிக்கு நூ ஆயிரத்தி எட்டு பால்குடம் அபிஷேகம் செய்யப்பட்ட சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீகால பைரவர் சுவாமியை ஆயிரம் கணக்கான கிராம மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர் மேலும் இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது பக்தர்கள் காளி சிவன் பார்வதி வேடம் அணிந்து வேண்டுதலை நிறைவேற்றினார்கள் மண்டல பூஜை நிறைவு நாளினை முன்னிட்டு காலை முதல் மாலை வரை அன்னதானமும் இடைவிடாமல் நடைபெற்றது இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறக்கட்டளையின் தலைவர் வேலாயுதம் கௌரவ தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவருமான பி சி சேகர் கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணமூர்த்தி பைரேஸ் பொதுச் செயலாளர் ஜெயராமன் செயலாளர் கணேசன் பொருளாளர் சங்கர் மற்றும் கோவில் நிர்வாகிகளான சுப்பிரமணியாச்சாரி பொன்ராஜ் நாகேந்திரன் சங்கராச்சாரி கோவில் பூசாரி சங்கர் மற்றும் சிவச்சாரியார்களும் சிறப்பாக செய்திருந்தனர்

ஏடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க